Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் நாம நல்லா இருந்தா போதும், நமக்கு தேவையானது கிடைச்சா போதும், என் மேலே எல்லாரும் அன்பா இருந்தா போதும், நான் புகழடையணும், நான் தேவையான அத்தனை வரத்தையும் பெறணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான பதில்களை நான் சொல்ல போகிறேன். நாம் மட்டும் நல்லா இருந்து மற்றவங்க சரியில்லைன்னா நம்மளால் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. ஸோ மற்றவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். இதை நாம் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல இடத்துக்கு நீங்கள் போகலாம். கடவுள் உங்களை சிறப்பான இடத்துக்கு வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. உங்கள் தலையில் மகுடத்தை சூட்டணும்னு அவரோட ஆசை. ஆனால் அவர் சூட்ட வர நேரத்தில் நாம் அந்த மகுடத்தை தலையில் சுமக்காம அதை நம்மக்கிட்ட வர முடியாத அளவுக்கு நம்மளுடைய மனநிலையில் ஏகப்பட்ட விஷயத்தை உள்ள வைக்கிறோம். அப்போ மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்க மேலே அன்பு செலுத்தக்கூடிய விதமாக நாம் இருந்தால் மட்டும்தான் உண்மையான சந்தோஷம், உண்மையான மனநிறைவு நமக்கு கிடைக்கும். அப்போது உங்களால் எவ்வளவுக்கு எவ்வளோ மற்றவங்களுக்கு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைக்க முயற்சிகள் செய்யுங்க. ஒரு ஒரு நாளும் இங்கே முக்கியமானது. ஒரு ஒரு நாளையும் நம்ம அன்போடு வாழ்கிறோமா இல்லை வெறுப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்றத நம்ம நினச்சி பார்க்கணும். அப்போ 365 நாட்களும் நீங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரியான எண்ணங்களை சுமக்கிறீங்க, எந்த மாதிரியான எண்ணங்களை வெளிப்படுத்துறீங்க, இதை பொறுத்து தான் அவர் உங்கள் தலையில் மகுடத்தை சூட்ட போகிறார்.
அப்போது நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் கற்றுக்கிட்ட விஷயங்களை வச்சு நாம் ஒரு படிப்பினையை உருவாக்கி அதற்கு தகுந்த ஒரு வழியை உருவாக்கி அந்த வழியில் நம்மளுடைய வாழ்க்கைன்ற பயணத்தை அற்புதமாக அமைச்சுக்கிட்டா வாழ்க்கையும் அற்புதமாக தானே இருக்கும். இங்கே சில பேர் கேட்குறாங்க, மிராக்கிள் எனக்கு லைஃப்பில் இன்னும் நடக்கலை. மிராக்கிள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பல விஷயத்தை சரிப்படுத்திட்டா நிச்சயமாக நடக்கும். யாருக்குமே நடக்காதுன்னு என்னால் சொல்லவே முடியாது, எல்லாருக்குமே நடக்கும். ஆனால் நடப்பதற்கு உண்டான வழிமுறைகள்னு ஒன்று இருக்குது. அந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்கள் வாழ்க்கையிலையும் மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக நடக்கும். ஸோ மனிதர்கள் இடத்துல மட்டும் இல்லை, உயிரினங்கள்கிட்ட அத்தனை இடத்துலையும் அன்போடு இருக்கணும். உண்மையான மனிதர்களாக நாம் மாறணும். உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுறது என்றைக்குமே கூடவே கூடாது. கடவுளை சரியான முறையில் நாம் புரிஞ்சுக்கிட்டு கடவுளுக்கு காட்டக்கூடிய அன்பு மற்ற மனிதங்கக்கிட்டையும் காட்டணும். சில பேர் பார்த்தீங்கன்னா தனக்கு தேவைப்பட்டவங்களை தாண்டி தேவைப்படாத மனுஷங்க கிட்ட அன்போட பண்போட பாசத்தோட இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க கடவுள் மேலே அன்பு செலுத்துவது அப்படின்றது ஒரு பொய்யான விஷயமா இங்கே போகுது. கடவுள்கிட்ட ஏன் அன்பு செலுத்துறாங்கன்னா தனக்கு தேவையானதை பெறுவதற்கும் தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக மட்டும்தான் கடவுள்கிட்ட அன்பு வைக்கிறாங்க. ஆனால் மனிதர்கள்கிட்ட அன்பு இருக்காது. அப்போ தேவைக்கு பயன்படுத்துகிறோமா, இல்லை வாழ்க்கையோட மூச்சே சாயப்பாதானா? தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மற்ற மனிதர்கள் இன்னொரு மனுஷனை கழட்டி விடுற மாதிரி நாமளும் தேவை முடிஞ்ச உடனே கடவுளை கழட்டி விடக்கூடிய மனிதர்களாக இருக்கோமா? இதெல்லாம் நாம் அடிக்கடி சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இங்கே பல பேரோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. தன்னுடைய தேவைகள் பூர்த்தி அடைந்ததும் இல்லை தன்னுடைய தேவைகள் பூர்த்தி அடையாமல் இருந்தாலும் ரொம்ப நாள் நிற்க மாட்டாங்க, அப்படியே போயிடுவாங்க. இதெல்லாம் சாய்பாவுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. யாருக்கு நஷ்டம்? நமக்கு தான் நஷ்டம். அப்போது இப்போவே நம்ம மனதை நான் தேவைக்காக கடவுளை வழிபடலை. அப்போ தேவைக்காக கடவுளை வழிபடலைன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு அன்பின் வெளிப்பாடாக நான் கடவுளை வச்சிருக்கேன்.
அவர் மேலே அன்பாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு தெரியும். என் மேலே அவர் கருணையாக இருந்தால் போதும். நாம் அவர் மேலே வைக்கக்கூடிய அன்பு, அவர் நமக்கு காட்டக்கூடிய கருணை, இதை தாண்டி கடவுள்கிட்ட நான் இதை வேணும் அதை வேணும்னு சொல்லி என்னைக்கும் எப்பையும் கேட்க மாட்டேன். இந்த மனநிலை உங்கள் வாழ்க்கையில் வந்துடுச்சுனாவே உங்களுக்கு கடவுள் உங்கள் இதயத்தில் குடியிருக்கிறார்னு அர்த்தம். ஏன்னா அவருடைய விஷயம் எண்ணங்களின் வெளிப்பாடு தான். உள்ள எந்த மாதிரியான எண்ணங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கீங்களோ அதனுடைய வெளிப்பாடு தன்மை தான் கடவுள். உங்ககிட்ட செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை காட்டும். உங்கள் கஷ்டங்களை கூட நீங்கள் பெருசாக பொருட்படுத்த மாட்டீங்க. உங்கள் வெற்றியை கூட தலையில் வச்சு கொண்டாடவும் மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய கடமைகளை கொஞ்சம் கூட குறை வைக்காம முழு மனதோட செஞ்சு முடிப்பீங்க. அப்போ ஒரு ஒரு செயலும் உங்களுக்கே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா கடவுள் நம்முடன் இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது இடத்துல சாயப்பா தெரிவிச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ இது மாதிரியான பல சந்தர்ப்பங்கள் நம்ம வாழ்க்கையில் அமையும். எப்போ கடவுள் மேலே அன்பு நீங்கள் வைக்கும்போது, உண்மையான அன்பு வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையே ஒரு ஒழுக்கமாக மாறுது. பாதைகளே பளிச்சுன்னு தெரியுது. கர்மாக்களோட பலம் இழக்கப்படுகிறது. உங்களது ஆன்மீக பலம் அதிகரிக்குது. உங்கள் ஆன்மாவுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்குது. இதுவரைக்கும் நல்ல விஷயங்கள் மூலமாக ஆக்டிவேட் பண்ணாத விஷயங்கள் இனி ஆக்டிவேட் ஆட்டோமேட்டிக்காக செய்யும். ஏன்னா யார் உள்ளே வந்திருக்கா அப்படின்னா கடவுள். எந்த இடத்துல மனது சுத்தமாக இருக்குதோ அங்கே தான் அவர் இருக்கக்கூடிய இடமா இருக்குது. அப்போ மனதை சுத்தப்படுத்தினா அவர் வந்து சேருவார். மனதை எப்படி சுத்தப்படுத்தலாம்? எண்ணங்கள் மூலமாக. அந்த எண்ணங்களை எப்படி நாம் சரி பண்ணணும்? ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில் அவன் செய்யக்கூடிய முயற்சியின் விளைவாக எண்ணங்களை சுத்தப்படுத்தலாம். ஸோ எல்லா விஷயமும் இங்கே ரொம்ப அற்புதமாகவே நடக்கும்.
ஸோ அற்புதங்கள் நடக்கணும் அப்படின்னா அது உங்கள் கையில் இருக்கு. அதிசயங்கள் நடக்கணும் அப்படின்னா அது உங்கள் கையில் இருக்கு. வாழ்க்கையில் நீங்கள் சிரிக்கணும் அப்படின்னா உங்கள் கையில் இருக்கு. எல்லோரும் உங்கள் மேலே அன்பு வைக்கணும் அப்படின்னா அதுவும் உங்கள் கையில் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம கையில் இருக்குது. கடவுள் கையில் என்ன இருக்குது அப்படின்னா, உங்கள் கையில் இருக்கிறத நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா கடவுள் கையில் முடிவு அப்படின்ற ஒன்று இருக்கிறது. அந்த முடிவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரும். இதையெல்லாம் புரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் வாழ ஆரம்பிச்சிட்டா உங்கள் ஒவ்வொரு செயல்பாடுக்கும் கிடைக்கக்கூடிய வெற்றி இருக்கே, அது ஹிமாலய வெற்றியை நோக்கி செல்லும். இந்த பதிவில் என்ன வாக்கு தத்துவம் இருக்குதுன்றதை நீங்களே பதிவு கமெண்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன். ஸோ மதியானம் 10 மணிக்கு, சாரி 10 மணிக்கு சாய்க்குரலில் பிரார்த்தனை நேரத்தில் நம்ம சந்திக்கலாம்னு சொல்லி, இன்றைக்கி யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்ப்பாட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.